உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நான் இருக்க வெள்ளிமலையான் மகனே வேலையா என் வாழ்வு வளம் காணு கடைக்கண் கண் பாறையா கடை கண் பாறையா பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளின அருள் படைத்து வள்ளலே நீ நினைத்தால் போதுமே இன்பும் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்து வள்ளலே நீ நினைத்தால் போதுமே இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நான் இருக்க வெள்ளிமலையான் மகனே வேலையா என் வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா கடை கண் பாறையா தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு கொண்டால் போதுமே என்றும் கருத்தில் முந்தன் வடிவம் தோன்றுமே தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிரக் குளிர கண்டு கொண்டால் போதுமே என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே உள்ளத்தில நீ இருக்க உன்னை நம்பினான் இருக்க வெள்ளிமலையான் மகனே வேலையா என் வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா பாறையா ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா வாழ்வில் நலம் அனைத்தும் பெராருள்வாய் முருகையா ஆடி வரும் மயில் மீது அமர்ந்து வரும் பேரழகே நாடி உன்னை சரணடைந்தே கந்தையா வாழ்வில் நலம் அனைத்தும் பெறருள்வாய் முருகையா உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நான் இருக்க வெள்ளிமலையான் மகனே வேலையா என் வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா கடை கண் பாறையா